வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை வகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வினா வந்து ஆறு வகைப்படும், விடை வந்து எட்டு வகைப்படும். ஏற்கனவே விடை என்ன என்னன்னு தெரியும், கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலளிப்பது தான் விடை அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், ஏற்கனவே தெரியும். ஓகேவா? இந்த விடை வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். சரியா? எப்படி வினாவுக்கு வந்து நன்னூலார் வந்து ஒரு நூற்பா சொல்லியிருந்தாரோ அதே போலதான் இந்த விடை வகைக்கும் வந்து நன்னூலார் வந்து ஒரு நூற்பா சொல்லியிருக்காரு. அதை ரைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் நூற்பாவை கொடுத்து இது என்னன்னு கூட கேட்டுடலாம். ஓகேவா? சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப அப்படிங்கிறது வந்து நன்னூலாருடைய நூற்பா. ஓகேவா? ஆக்சுவலாக இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, மொத்தம் விடைகள் வந்து எட்டு. எதெல்லாம்னா சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினாயதிர் வினாதல், புரியுதா, உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. இப்படி எட்டு வகையான விடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மூணுனுடைய விடையை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்டா அதுக்கு வந்து விடையை வந்து நேரடியாகவே சொல்லிடலாம், எளிமையா வெளிப்படையாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால இந்த மூணு நேரடியாக விடை தரதுனால இதுக்கு வந்து வெளிப்படை அப்படின்னு அர்த்தம். வெளிப்படை வினா. ஏன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்து இதில் இருக்கும், கண்டிப்பாக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? விடை வகைகள் எட்டுல வெளிப்படை வினா எத்தனை, விடை சாரி வெளிப்படை விடை எத்தனைன்னு கேட்பாங்க. அப்ப வெளிப்படை விடை வந்து மொத்தம் மூணு. எதெல்லாம்னா சுட்டு, மறை, நேர். ஓகேவா? இது ஏன் இதுக்கு வந்து வெளிப்படை? நீங்க இந்த கொஸ்டின் கேட்டா நேரடியாகவே ஆன்சர் சொல்லிடலாம், அதனால இது வந்து வெளிப்படை. சரியா? ஆனா மீதி இருக்கக்கூடிய ஐந்தும் குறிப்பு, குறிப்பாக தான் பதில் சொல்ல முடியும், நேரடியாக சொல்ல முடியாது. அதனால இது வந்து குறிப்பா பதில் சொல்லக்கூடியதுனால குறிப்பு விடை. ஓகேவா? குறிப்பு விடை, இது வந்து குறிப்பு விடை. ஓகேவா? அதனால நல்லா ஞாபகம் வச்சுருங்க, குறிப்பு விடை. அப்ப வெளிப்படையாக ஆன்சர் சொல்லிய மாதிரி இருக்கிறது மூணு, அதனால அது வெளிப்படை விடை. குறிப்பா ஆன்சர் சொல்ற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு வந்து குறிப்பு விடைன்னு பேர். ஓகேவா? மொத்தம் எட்டு. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினாயதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. இப்படி எட்டு வகை. ஓகேவா?